தமிழ்நாடு தற்போது போராட்டமயமாகி உள்ளது. மக்கள் கடும் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். ஆனால் திமுக சார்பு ஊடகங்கள் இவற்றை மூடிமறைக்க முயல்கின்றன. மேலும் வேண்டும் என்றே மக்களின் கோரிக்கைகளை திசை திருப்ப ஜனநாயகன் படம் போன்ற விவாதங்களை முன்னிலைப்படுத்தி வருகின்றன. இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடைபெறும் பல்வேறு போராட்டங்கள் மற்றும் திமுக அரசின் மீதான குற்றச்சாட்டுக்களை பார்ப்போம். இப்போது மிக முக்கியமான போராட்டங்கள் பற்றி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஒன்று, முக்தாரை கைது செய்ய மாதக்கணக்கில் போராடும் நாடார் அமைப்புகள். நீண்ட காலமாக நாடார் சமூக அமைப்புகள் முக்தார் என்பவரை கைது செய்ய வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இது சமூக நீதி கோரிக்கையாக மாறியுள்ளது. இரண்டு, மாதக்கணக்கில் செவிலியர்கள் போராட்டம். செவிலியர்கள் தங்கள் ஊதிய உயர்வு, பணி நிலைமைகள் உள்ளிட்ட கோரிக்கைகளுக்காக மாதக்கணக்கில் போராடி வருகின்றனர். அரசு உரிய நடவடிக்கை எடுக்காதது கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. மூன்று, மாதக்கணக்கில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம். தூய்மை பணியாளர்கள் தங்கள் பணியை தனியாருக்கு ஒப்படைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பணி நிரந்தரம், சம்பள உயர்வு கோரி நீண்ட நாட்களாக போராடி வருகின்றனர். அண்ணா அறிவாலயம், கருணாநிதி நினைவிடம் உள்ளிட்ட இடங்களை முற்றுகையிட்டு கடுமையான போராட்டங்களை நடத்தியுள்ளனர். கைது நடவடிக்கைகள் கூட நடந்துள்ளன. நான்கு, மாவட்ட ஊராட்சி செயலாளர்கள் போராட்டம். மாவட்ட ஊராட்சி செயலாளர்கள் தங்கள் பணி சார்ந்த உரிமைகள், ஊதியம் உள்ளிட்டவற்றுக்காக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஐந்து, இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம். சம வேலைக்கு சம ஊதியம் என்ற மிக முக்கிய கோரிக்கையை வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சென்னையில் பதினைந்து நாட்களுக்கும் மேலாக தொடர்ந்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. கைது நடவடிக்கைகள், மயக்கம் போன்ற சம்பவங்களும் நிகழ்ந்துள்ளன. திமுக தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாததன் காரணமாக கோபம் அதிகரித்திருக்கிறது. ஆறு, போராட்டத்திற்கு தயாராகும் சத்துணவு ஊழியர்கள். சத்துணவு ஊழியர்களும் தங்கள் கோரிக்கைகளுக்காக போராட்டத்திற்கு தயாராகி வருகின்றனர். விரைவில் பெரிய அளவில் போராட்டம் வெடிக்க வாய்ப்பிருக்கிறது. ஏழு, பென்ஷன் என சொல்லி அரசு ஊழியர்களை ஏமாற்றிய திமுக. அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் தொடர்பான வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாற்றி இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பல ஊழியர்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். எட்டு, அனைவருக்கும் லேப்டாப் கொடுக்காமல் இறுதி ஆண்டு மாணவர்களுக்கு மட்டும் கொடுத்து நாடகமாடும் திமுக.
மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குவது என்ற திட்டத்தை அறிவித்த திமுக அனைவருக்கும் கொடுக்காமல் இறுதி ஆண்டு மாணவர்களுக்கு மட்டும் கொடுத்து வெறும் நாடகமாடியதாக விமர்சனம் எழுந்திருக்கிறது. ஒன்பது, பொங்கல் பரிசை கொண்டாடாத பொதுமக்கள். பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டாலும் பொதுமக்களிடையே அதை கொண்டாடும் மனநிலை இல்லை. விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை, போராட்டங்கள் காரணமாக மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். தமிழ்நாடு முழுவதும் பல தரப்பினரும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் ஆளும் திமுக அரசு இவற்றை கண்டுகொள்ளாமல் ஊடகங்கள் மூலம் மறைக்க முயல்கிறது. மக்களின் கோபம் உச்சத்தில் இருக்கிறது.